அமைச்சர் senthil Balaji அவரோட புதிய நாடகம் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. சிறையிலேருந்து வெளிவருவதற்கு அவங்க போட்டிருக்க பிளான் என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். senthil Balaji அவர்கள் வந்து செஞ்சிருக்கிறது வந்து மிகப்பெரிய ஊழல். திமுக ஆட்சியில் வந்து முக்கியமான ஒரு கோரிக்கை என்னன்னு ஸ்டாலின் அவர்கள் வச்சுருக்காங்கன்னா, கரப்ஷனை வந்து ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கோரிக்கை வந்து சொல்லியிருந்தாங்க. அதே போல் senthil Balaji அவர்கள் செய்த தவறே கரப்ஷன் தான், ஒரு மிகப்பெரிய ஊழல் செஞ்சுருக்காங்க. மக்களிடம் வந்து வேலை வாங்கி தரேன்னு சொல்லிட்டு பல கோடி ரூபாய் வந்து மக்களிடம் வந்து கொள்ளையடிச்சிருக்காங்க. senthil Balaji அவர்கள் வந்து கடந்த ஆண்டு ஜூன் பதினாலாம் தேதியிலிருந்து சிறையில் இருந்துட்டு வராங்க. அவங்க ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டில் வந்து போக்குவரத்து துறை அமைச்சராக இருந்தாங்க அதிமுகவில். அதே போல் து திமுகவில் ரெண்டாயிரத்தி பதி பத்தொன்பதாம் ஆண்டு வந்து கரூர் டிஸ்ட்ரிக்டில் வந்து அமைச்சராக வந்து அவர் பணியாற்றி வந்தாங்க. அவர் வந்து மின்சாரத்துறை அமைச்சராகவும் மதுவிலக்குத்துறை அமைச்சராகவும் இருந்துட்டு வந்தார். திமுகவில் முக்கிய பொறுப்பை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து senthil Balaji அவருக்கு வந்து கொடுத்துருக்காங்க. senthil Balaji அவர்கள் வந்து இருபத்தி ரெண்டு முறை வந்து ஜாமீன் ட்ரை பண்ணி அவங்களுக்கு வந்து ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இருநூத்தி ஐம்பது நாட்களை வந்து சிறையில் இருந்துட்டு வராங்க. அவர் வந்து சென்னை உயர்நீதிமன்றத்திலையும் உச்ச நீதிமன்றத்திலையும் பல முறை வந்து ஜாமீன் வந்து கேட்டுட்டு இருக்காங்க. ஆனால் அவங்களுக்கு வந்து ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. பல காரணங்களை சொல்லி வெளியே வரத்துக்கு ட்ரை பண்ணுறாங்க. ஆனால் அவங்களால வெளியே வர முடியல. அதே போல் இடி வந்து ம மனு தராங்க senthil Balaji அவங்களுக்கு வந்து ஜாமீன் தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு. அதே போல் செ உச்சநீதிமன்றத்தில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அவங்க உடல்நிலை கருத்து கொண்டு அவங்க ஜாமீன் வந்து தரணும்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஒரு கேஸ் ஃபைல் பண்ணக்கூடாது, அந்த மாதிரி சொன்னாலே அவங்களுக்கு ஜாமீன் வந்து தரக்கூடாதுன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்தில் வந்து ஒரு ஆர்டர் வந்து கொடுத்துருக்காங்க. அதே வந்து உடல்நிலை கருத்தில் கொண்டு எனக்கு ஜாமீன் தாங்கன்னு சொல்லிட்டு உயர்நீதிமன்றத்தில் சென்னை உயர்நீதிமன்றத்திலே ட்ரை பண்ணியிருக்காங்க. அந்த இடத்துலையும் வந்து அவருக்கு வந்து ஜாமீன் வந்து மறுக்கப்பட்டிருக்கு. பாஜக தலைவர் Annamalai அவர்கள் வந்து விமர்சனம் செய்கிறாங்க. என்னன்னு சொல்லிட்டு, ஒருவர் குற்றம் செய்தார், பதவியை ராஜினாமா செய்தால் அவங்க வந்து பெயிலில் வெளியே வர முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு விமர்சனம் செய்கிறாங்க. ஏன்னா senthil Balaji அவர்கள் வந்து அவர் பதவியை வந்து ராஜினாமா ராஜினாமா பண்ணியிருக்காங்க. எட்டு மாதத்துக்கு அப்புறம் வந்து ராஜினாமா பண்ணியிருக்காங்க. இலாக்கா இல்லாத அமைச்சராக வந்து சிறையில் எட்டு மாதம் வந்து இருந்திருக்காங்க senthil Balaji அவர்கள். Annamalai அவர்கள் என்ன விமர்சனம் பண்ணுறாங்கன்னா, ஒருத்தர் வந்து தப்பு செஞ்சுட்டு அவங்க வந்து ரிசைன் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெயில் வந்து கொடுத்துருவாங்களா? அதே சாதாரணமான மக்கள் வந்து ஒரு தவறை செய்துட்டு அவங்க வந்து அந்த ஜாபை ரிசைன் பண்ணாங்கன்னா அவங்களுக்கு வந்து பெயில் வந்து தரும் தரப்படுமா? இது ஒரு புதிய திட்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு செந்தில் senthil Balaji வந்து Annamalai அவர்கள் வந்து விமர்சனம் செய்கிறார். senthil Balaji அவரோட தம்பி அசோக் குமார் வந்து ஆஜராக போகிறாங்களா? senthil Balaji அவர்களுக்கு வந்து பெயில் கிடைக்குமா என்னன்னு சொல்லிட்டு பார்க்கலாம் மார்ச் நான்காம் தேதி. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லிட்டு கமெண்ட் செக்ஷனில் மென்ஷன் பண்ணுங்கள். மேலும் உங்களுக்கு அரசியல் சம்மந்தப்பட்ட செய்திகள் தேவை என்றால் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.